கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நாடு முழுவதும் இன்று மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கோவையில் மருத்துவர்கள் ஒரு மணி நேரம் புறநோயாளர்கள் பிரிவை புறக்கணித்து போராட்டம் மேற்கொண்டு வருகிறார்கள். இது குறித்த விவரங்களை செய்தியாளர் குருசாமி வழங்க கேட்கலாம். குருசாமி, மருத்துவர்கள் போராட்டம் தொடர்பான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் கடந்த ஆகஸ்ட் எட்டாம் தேதி பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில் தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் மருத்துவர்கள் ஒரு நாள் வேலை நிறுத்தம் மற்றும் பணிப்புறக்கணிப்பு உள்ளிட்ட போராட்டங்களில் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனுடைய ஒரு பகுதியாக கோவை அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள் இன்று ஒரு மணி நேரம் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புறநோயாளிகள் பிரிவை ஒரு மணி நேரம் புறக்கணித்து தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் விதமாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாகவும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கோவையை பொறுத்தவரை கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னர் கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் பெண் பெண் பயிற்சி மருத்துவர் ஒருவரிடம் அநாகரிகமாக ஈடுபட்டதாக வடமாநில இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் ஏற்கனவே கொல்கத்தா சம்பவம் மருத்துவர்கள் மத்தியில் பெரிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த நிலையில் கோவையில் நடைபெற்ற இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மயங்க் டல்லார் என்ற மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே இந்த இரண்டு சம்பவங்களை கண்டித்தும் உரிய வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை வலியுறுத்தியும் இந்த பணிப்புறக்கணிப்பு போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு மணி நேரம் புறநோயாளிகள் பிரிவு பிரிவில் மருத்துவர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருப்பதன் காரணமாக ஏராளமான நோயாளிகள் ஒரு மணி நேரம் காத்திருக்கக்கூடிய சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அனைத்து வளாகங்களிலும் மருத்துவர்கள் இல்லாததன் காரணமாக இருக்கைகள் காலியாக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி டீன் அலுவலகம் முன்பாக கோரிக்கை அட்டைகளை ஏந்தியபடி மருத்துவர்களும் பயிற்சி மருத்துவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குருசாமி.